இங்கே ஓடிட்டு இருக்க ட்ரெயினை பார்த்தீங்கன்னா உடனே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்குள்ள ஒரு ஜெயில் கைதி இருப்பான். அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகலான்னு பார்ப்பான். ஆனால் அவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அவனை
அரெஸ்ட் பண்ணி மறுபடியும் அதே ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. இவனுக்கு பயங்கரமான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சோல்ஜர் இவங்க கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, இந்த இடத்த விட்டு நீ தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் இவனை தூக்கி அதே ஜெயிலில் போட்டுடுவாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே இவன் மேலே சமகானில் இருப்பாங்க. ஏன்னா இவன் தப்பிச்சு போனதுனால இவங்களுக்கு யாருக்குமே சாப்பாடு போட்டிருக்க மாட்டாங்க.
ஏ
அதனால தான் எல்லாருமே இவனை பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அ
அடிபட்டதுனால ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் இவங்க கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, நீ சாகிற வரைக்கும் இந்த ஜெயிலில் தான் இருக்க முடியும், இந்த இடத்த விட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு.
அப்புறம்
அந்த டாக்டரே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்க எல்லா பொருளையும் அவன்கிட்ட கொடுத்து இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவான்.
அந்த
அந்த இடத்த விட்டு ரொம்ப தூரம் போக ஆரம்பிச்சிடும். போற வழி ஃபுல்லாக பனியாகவும் இருக்கும், இருட்டாகவும் இருக்கும். இவன் கிட்ட இருக்க ஃபுட் எல்லாமே காலி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவனால கொஞ்சம் கூட நடக்க முடியாது. அதே இடத்துல படுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு நீர் நாய் இருக்கிறத பார்க்கும். உடனே இவன் கிட்ட இருக்க கண்ணை எடுத்து ஷூட் பண்ணிடுவான்.
வான்
அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷத்தில் கத்த ஆரம்பிச்சிடுவான். உடனே அந்த நீர் நாயை கிழிச்சு இவனோட கால் அதுக்குள்ளே விடுவான். ஏன்னா இவன் கால் ரொம்பவே கூலாக இருக்கும். அது எல்லாத்தையும் ஹீட்டாக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு மறுபடியும் கிளம்ப ஆரம்பிச்சிருவான்.
இவன்
போகிற வழி ஃபுல்லாக பனியாகவே இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒயிட்டாகவே இருக்கும். அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுவான். அதுக்கப்புறம் ஒரு செடியை பார்க்குவான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு நிம்மதியாக இருக்கும். திட்டக்கிட்ட ரெண்டு மாதம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மரத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போயிடுவான்.
அந்த இடத்துல
பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பனி காற்று வீசிக்கிட்டு இருக்கும். அங்கே இருக்க ஒரு மரம் பார்த்தீங்கன்னா இவன் மேலே உடனே விழுந்துரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேட்டைக்காரனுங்க வந்திருப்பானுங்க. அவனுங்க தான் இவனை காப்பாற்றிருப்பானுங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து நடக்க ஆரம்பிப்பானுங்க.
இவங்க
நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மட்டும் ரொம்பவே பொறாம பிடிச்சவனா இருக்குவான். இவன் கிட்ட ஃபுட்டும் இருக்காது. அதனால ஒருத்தனை கொன்னாதான் அவன் கிட்ட இருக்க ஃபுட் எல்லாமே சாப்பிட முடியும். அதனால உடனே இவனை பனிமலையிலிருந்து கீழே தள்ளி விட்டுருவான். அவனும் உருண்டிக்கிட்டே போயிட்டு கீழே விழுந்துருவான். கீழே விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஓனா எல்லாமே இவனை விரட்ட ஆரம்பிச்சிடும்.
இவன்
இவன் போயிட்டு ஒரு மரத்து மேலே ஏறிக்குவான். பக்கத்து கிராமத்துல இருந்து ரெண்டு பேரும் அந்த ஓனாயை ஷூட் பண்ணிடுவாங்க.
பக்கம்
அதுக்கப்புறம் இவனை காப்பாத்திட்டு இவங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க.
அந்த
கிராமத்துக்கு அதே சோல்ஜர் வந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஜெயில் கைதி தப்பிச்சு வந்துட்டான், அவனை பாத்தீங்களான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா யாருமே ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
அதுக்கு
அப்புறம் அங்க இருக்க மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்க இருக்கிறது ரொம்பவே ஆபத்து, இந்த இடத்த விட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு அவன் கூட ஒரு நாயும் அனுப்பி விட்டுடுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிளம்ப ஆரம்பிச்சிடுவாங்க.
அவங்க
மழையும் வெயிலும் பார்க்காம ரொம்ப தூரமா போயிட்டு இருப்பாங்க. திட்டக்கிட்ட மூணு வருஷம் ஆகிடும். இவங்க வேற ஊருக்கே போயிடுவாங்க.
அங்க
தூரத்துல மரம் வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு மேப் பார்த்துட்டு இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உடனே சோல்ஜருக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. அந்த சோல்ஜரும் அந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிடுவாங்க. உடனே அவன் ஒரு ட்ரெயின்ல ஏறி கிளம்பிடுவான்.
அந்த
ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அவன் எங்கே தப்பிச்சு வந்தானோ அதே இடத்துக்கே போயிடும். அங்கே சோல்ஜரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே அவன் கீழே குதிச்சு ஓட ஆரம்பிச்சிருவான். அங்க இருக்க சோல்ஜரும் விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
அங்க.
அந்த நாயும் இவனும் ரொம்ப தூரமா போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாட்டின சோல்ஜர்கிட்டே போயிட்டு இவன் மறுபடியும் மாட்டிக்குவான்.